வாழ்ந்த இளம் பெண்ணை கர்ப்பமாக்கிட்டு நகைகளோடு ஒருத்தர் எஸ்கேப் ஆனதா புகார் எழுந்திருக்கு. நிறை மாத கர்ப்பத்துடன் காவல் நிலையத்தில் படியேறி கண்கலங்கி நிற்கும் இந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்குமா?
திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஒரு வருடமாக லிவிங் டுகெதராக வாழ்ந்து தற்போது இளம்பெண்ணை கர்ப்பமாக்கி கழற்றிவிட்ட ஆண் நண்பர் இவர்தான். பார்க், தியேட்டர், மால் என உல்லாசமாக சுற்றிவிட்டு நூற்று இருபத்தைந்து சவரன் தங்க நகைகளை அபேஸ் செய்து கொண்டு எஸ்கேப் ஆகியிருக்கிறார். இந்த மோசடி வேலைக்கு நீதி கேட்டுதான் வாயும் வயிறுமாக காவல் நிலையத்தின் படியேறி அலைந்து கொண்டிருக்கிறார் இந்த ஒன்பது மாத கர்ப்பிணி பெண். சென்னை அண்ணா நகர் ஹெச் பிளாக்கில் வசித்து வருபவர் இருபத்தி ஏழு வயதான இளம்பெண். பல்வேறு நிறுவனங்களில் வேலை பார்த்துள்ளார். இவருக்கு கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பம்மல் பகுதியைச் சேர்ந்த இளங்கோ என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இளங்கோ திருமணமானவர். இதனால் நீண்ட வருடமாக இருவரும் நட்பாகவே பழகி வந்திருக்கிறார்கள். ஆனால் கடந்த ஒரு வருடமாக மனைவியுடன் பிரச்சனை ஏற்பட்டு பிரிந்துவிட்டதாக கூறி இளம்பெண்ணிடம் அனுதாபம் தேடியிருக்கிறார். நண்பருக்கு இப்படி ஒரு நிலையா என இளம்பெண்ணும் இரக்கப்பட இருவருக்குள்ளும் காதல் மலர்ந்திருக்கிறது. நிச்சயம் உன்னை திருமணம் செய்து கொள்வேன் என இளம்பெண்ணுக்கு இளங்கோ சத்தியம் செய்து கொடுத்திருக்கிறார். இதனால் ஒரு வருடமாக இருவரும் லிவிங் டுகெதராக வாழ்ந்து வந்திருக்கிறார்கள். மேலும் தொழில் செய்ய போவதாக கூறி இளம்பெண் சேர்த்து வைத்திருந்த நூற்று இருபத்தைந்து சவரன் தங்க நகைகளையும் பணத்தையும் வாங்கியிருக்கிறார் இளங்கோ. மொத்த நகைகளையும் கறந்தவர் திடீரென இருந்த இடம் தெரியாமல் எஸ்கேப் ஆகியிருக்கிறார். இளங்கோவை தொடர்பு கொள்ள முயற்சித்தும் முடியாமல் போயிருக்கிறது. இதற்கிடையில்தான் அந்த இளம்பெண் கர்ப்பம் தரித்திருக்கிறார். இதனை எப்படியாவது இளங்கோவுக்கு சொல்ல வேண்டும் என போராடியிருக்கிறார். ஆனால் முடியவில்லை. முடிவில் மெசேஜ் அனுப்பி செய்தியை தெரிவித்திருக்கிறார்.
அதற்கு நேரில் வந்து சந்திக்கிறேன் என ஓரிரு மெசேஜ் மட்டுமே இளங்கோவிடம் இருந்து வந்திருக்கிறது. தற்போது அந்த இளம்பெண் ஒன்பது மாத கர்ப்பிணியாக உள்ள நிலையில் இளங்கோ அவரை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் எனவும் வாங்கிய நகையையும் திரும்பத் தர முடியாது எனவும் கூறி அதிர வைத்திருக்கிறார். உடனே தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து கடந்த எட்டு நாட்களுக்கு முன்பு திருமங்கலம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார்.
அண்ட் then twenty ஃபோர்டீனில் எனக்கு இளங்கோ பம்மலை சேர்ந்தவரோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆனது. நாங்கள் அதுக்கப்புறம் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம். அவர் இந்த மாதிரி அவர் ஒய்ஃபுக்கும் அவருக்கும் எதுவும் செட் ஆகலை, அவங்களுக்கு அஃபேர் இருக்கனால டிவோர்ஸ் பண்ண போகிறேன், டிவோர்ஸ் பண்ணிவிட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் then later வந்து இந்த மாதிரி அவருக்கு பிஸ்னஸ்க்கு எக்ஸ்பென்சஸ்க்கு எல்லாத்துக்கும் காசு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட வெட்டிங்காகவும் நான் சேவிங் பண்ணி சேர்த்து வச்சிருந்த ஜுவல்லரிஸையும் அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போயிருந்தாரு. டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் நான் அவர்கிட்ட என் ஜுவல்லரிஸ் பற்றி கேட்கும்போது இந்த மாதிரி நான் அது எல்லாத்தையுமே சேல் பண்ணிட்டேன், நான் உனக்கு திருப்பி தந்துடுறேன், நான் தானே உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன், நான் திருப்பி தந்துடுறேன் உனக்குன்னு சொல்லி எனக்கு அவர் வந்து ப்ராமிஸ் பண்ணார். அண்ட் then லேட்டராக வந்து இப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், எயிட் எயிட் அண்ட் ஆஃப் மந்த்ஸாக. நான் மார்ச்சில் இதை பற்றி அவர்கிட்ட பேசும்போது நான் வந்து உன்னை பார்க்குறேன், மேரேஜ் பண்ணிக்கலாம், ஜுவல்லரிஸ் என்ன இருக்கோ நான் சேவிங்ஸ் கொடுத்துட்றேன்னு சொன்னார். ஆனால் மார்ச் செகண்ட் வீக்லேருந்து அவர் என் கூட கம்யூனிகேஷனே இல்லை. ஃபர்தராக என்னால் அவரை கம்யூனிகேட்டே பண்ண முடியல. நானும் அவங்க வீட்டுக்கு எல்லாத்துக்குமே தேடி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டுமே தேடி பார்த்துட்டேன். அண்ட் then நாலரை மாசமாக ஸ்டேஷன் அது இதுன்னு அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன்.
புகாரை பெற்றுக்கொண்ட அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் சுப்புலட்சுமி நிறைமாத கர்ப்பிணியான தன்னை எட்டு நாட்கள் அலைக்கழித்ததுடன் இளங்கோ மீது வழக்கு பதிவு செய்ய பத்தாயிரம் ரூபாய் பணம் கேட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார்.
அப்புறம் அங்கேருந்து நான் இங்கே நொளம்பூர் விமன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்திருந்தேன். இங்கே S I Subbu ma'am, inspector Subbu ma'am என்கிட்ட எஃப்ஐஆர் பண்ணுறதுக்கு டென் கே மணி கேட்டாங்க. நான் அதையும் கடன் வாங்கி கொடுத்தேன். அவங்க பேருக்குன்னு எஃப்ஐஆர் போட்டுட்டு இப்போ ஒன் நான் கிட்டத்தட்ட எயிட் டேஸாக எவ்ரிடே நான் கா மார்னிங் வரேன், ஈவினிங் போகிறேன். பட் இளங்கோவோட ஃபேமிலிலையும் இளங்கோவும் யாருமே வரவே இல்லை. ஃபைனலி இன்னைக்கு வந்தாங்க. நான் மார்னிங்லேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க ஃபோர் தேர்ட்டிக்கு வந்துட்டு ஹாஃப் அன் ஹவரில் அவங்க பேசாமல் வெளியில் போயிட்டாங்க. இதை பற்றி கேட்டால் இன்ஸ்பெக்டர் மேம் என்னதான் அபியூசிவாக பேசுகிறாங்க, இதெல்லாம் என்னோட தப்பு, இளங்கோவை பிடிச்சி தரது அவங்க வேலை இல்லை, நான் தான் இதுங்கிற மாதிரி என்கிட்ட என் அம்மா கிட்டலாம் கொஞ்சம் இதுவாக பேசுகிறாங்க. இப்போ எனக்கு இதுக்கான என்ன இருக்கோ சொல்யூஷன் எனக்கு ஹையர் அஃபிஷியல்ஸ் பண்ணி தரணும்.
பின்பு நீண்ட நாள் போராட்டத்திற்கு பிறகு விசாரணைக்காக இளங்கோவை அழைத்த ஆய்வாளர் சாதாரணமாக விசாரித்து அனுப்பியதாக கூறப்படுகிறது. மேலும் விசாரணைக்காக வந்த இளங்கோவிடம்
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.